தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் சீமானுக்கு ஆதரவாக காணொலி வெளியிட்ட உச்சநீதிமன்ற வழக்கறிஞருங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் என்ன விஷயத்தை பேசியிருக்காருங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம்.
Okay sir.
ஆனா
On sir.
உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி மீண்டும் ஒன்று. இப்ப பாத்தீங்கன்னா அவரை சீமான் வந்து ஒருத்தன் வம்பு இழுக்கிறான். எவனோ ஒருத்தன் கணேசன் ஒருத்தன் வந்து பாக்ஸிங் குஸ்திக்கு வரையா அப்படின்னு வந்து சேலஞ்ச் பண்றான். What is is nonsense? இப்ப சீமானை என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சிங்கிறது சீபா ஆதித்தனாருடைய கட்சி. அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அவர் எதுலயும் வந்து சீமான் வந்து அலையன்ஸ் போகாத இருக்கிறதுனால எம்பி எம்எல்ஏ சீட்டு அவருக்கு ஐ மீன் செக்யூரால அசர்டைன் பண்ண முடியல. என்ன நினைச்சிட்டு இருக்க அந்த கணேசங்கிறவன்? சீமானுடைய தளபதிகள் and more over the party cadres என்ன பண்றாங்க? நேரா அந்த குஸ்திக்கு வாங்க கூப்பிட்டு கணேசனை போய் அப்படியே பிக்கப் பண்ணி நேர் போய் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு ஹேண்டில் பண்ணணும். ஜெய்.
அவர் பேசியதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெளிவாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. ஒரு முட்டாள்தனமாக பேசுகிறவங்க கிட்ட நம்ம எதுக்கு பதில் பேசணும் அப்படிங்கிறதும், சீமானுடைய தளபதிகள்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், உடனடியாக அவனை பிடிச்சி அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறது இல்லையா, அதை முதல்ல செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்கிறாங்க. மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இந்திய அளவில் நம்ம பேசுகிறோமோ இல்லையோ, மாநில அளவில் நாம் தமிழர் கட்சி ஒரு மிக முக்கியமான கட்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த கட்சியின் தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களையும் அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிறவரை ஒரு மக்கள் போராட்டத்துக்கு அவர் செவி சாய்க்கவில்லை, ஏன் இதை கண்டுக்கலன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதில் ஒரு தவறு இருக்குன்னா தாராளமாக நம்ம மன்னிப்பு கூட கேட்டு போகலாங்க. அடுத்து நாங்கள் அதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் கூட சொல்லலாம். ஆனால் ஒன்றும் பெறாத விஷயத்துக்கு அவர்களுடைய ஒரு சுய விளம்பரத்திற்காக எங்களுடைய பேர் வந்து நியூஸ் சேனல்களில் வந்துக்கிட்டே இருக்கணும், நாங்கள் தெரியணும், அது மட்டும் இல்லாமல் இதற்காகவே சிலர் வந்து எங்களுக்கு காசு கொடுத்து எங்களை வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஒப்புக்கொள்கிற அளவுக்கு ரொம்ப கேடுகட்டத்தனமாக அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி செய்கிறவர்களுக்கு நம்ம பதில் சொல்லணுங்கிறது தேவையற்றது. ஆனால் அதே நேரம் அது நமக்கு உளவியல் ரீதியாக தொல்லை கொடுக்குற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்கள முடிச்சு விட்றது தான் நமக்கான நல்லது அப்படிங்கிறது இதன் மூலயமா பதிவு பண்ணிக்கிறேன். சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பெரிதாக பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சீமான் இவர்கள் பேரையே பயன்படுத்தக்கூடாது, தம்பிகள் மட்டுமே இதை பார்த்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதே விஷயந்தான் இப்போவும் தோணுது. ஆனால் பலரும் வந்து பின்னூட்டத்தில் இவர்களுக்கு கூட பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லையே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நம்ம தேர்தல் பயணத்தை கவனிப்போம் அப்படின்னு. உண்மையாகவே தேர்தல் பயணத்தை தான் கவனிப்பது சரி அப்படின்னு எனக்கும் தோணுது. ஆனால் அதே நேரம் இந்த மாதிரி சில்லுண்டுகள் அங்கங்கே கத்திக்கிட்டு இருக்கும்போது நம்ம அமைதியாக பொறுத்து பொறுத்து ரொம்ப நேரம் போக முடியாதுங்கிறதையே நான் சேர்த்தே இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்திருக்கிறேன். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஒருத்தர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருக்க இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.